நம்ம காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் சீக்கிரமே தெரிய வந்தால் கண்டிப்பாக நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். காவேரி ரொம்பவே நல்லா சமாளிக்கிறாங்க தாங்க சொல்லணும். இன்றைக்கான எபிசோடில் காவேரி வந்து டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட போவாங்க. அப்போது சாரதாம்மா இருந்துக்கிட்டு, என்ன காவேரி இவ்வளோ டேப்லெட்ஸை சாப்பிட போகிற, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா உடம்புக்கு, வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அப்போது நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சும்மா தான் தலைவலி, அதுக்கு இத்தனை டேப்லெட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே நம்ம கங்காவும் வந்துடுறாங்க. காவேரி கையில் வச்சுருக்கிற டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம கங்கா வாங்கி பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கங்காவுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சமாளிக்க ஆரம்பிச்சுறாங்க. அக்கா என்ன இந்த டேப்லெட்ஸ் ஏற்கனவே நீ பார்த்த மாதிரி இருக்குதா, உன்னோட டேப்லெட்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மறுபடியும் பாட்டி டேப்லெட்ஸாக கூட இருக்கலாம், இது எப்படிடி உனக்கு இதை போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, தெரியல, நான் கபோர்டில் செக் பண்ணும்போது இந்த டேப்லெட்ஸ் இருந்தது, அதான் நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க. சரி சரி இது என்னோட டேப்லெட்ஸாக தான் இருக்கும், நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எப்படியோ தப்பிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினைக்கிறாங்க. அடுத்து நம்ம காவேரி கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் நினச்சி தான் இந்த டைமில் விஜய் நான் உங்கள் கூட இருக்கணும், என் பக்கத்தில் நீங்கள் இருந்து நம்ம பாப்பா மூமெண்ட்ஸ் எல்லாம் வயிற்றுல கையை வச்சு பார்க்கணும், எனக்கு ரொம்பவே ஆசை, ஆனால் இது நடக்கவே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சடனாக இங்கே விஜய் வந்து இருக்கிறாரு. நம்ம காவேரி விஜயை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன எதிர்பார்க்கலையா என்ன, நான் உன்னை தான் பார்க்கலாம் வீட்டுக்கு போனேன், சரி நீ அப்படியே கோயிலுக்கு வந்ததை பார்த்துட்டு நானும் கோயிலுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி உடனே மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை நினச்சேன் என் கண்ணு முன்னாடியே வந்து நிப்பாட்டிட்டேன், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. கொடைக்கானலுக்கு வரேன்னு சொன்னால் ஏன் காவேரி வானான்னு சொல்லிட்டு, அந்த பசுபதி எவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறா, நான் வந்திருந்தா அவனை ஒரு வழி பண்ணியிருப்பேல, ஏன் தான் அப்படி பண்ணுற, உன்னோட குடும்பம் வேறு என்னோட குடும்பம் வேறையா, எல்லாம் நம்ம குடும்பம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி அமைதியாகவே இருக்கிறாங்க. அப்போது நீ என்னை வந்து விலக்கி வைக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியலையா, நான் வந்து எதுவுமே பேசாமல் இருந்தால் நீங்கள் தான் உங்களை விட்டு நான் விலக போகிறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன், நான் முடிவு பண்ணிட்டேன், சரிங்களா, என்னால் வந்து வயசானவங்க கஷ்டப்பட வேணாம், அவங்க பாவம், பசுபதினால் உங்களுக்கு என்னால் எம்புட்டு பிரச்சனை, இதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் வந்து விட்டுருங்க, உங்கள் லைஃப்பை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால் விஜய் வந்து செம்ம கோவப்பட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, என்னை விட்டு நீ கண்டிப்பாக எங்கேயும் போயிட முடியாது, நானும் உன்னை விட்டு எப்போதுமே போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம சாரதாமா வந்து பார்த்துடுறாங்க விஜய் காவேரி பேசுகிறத. அந்த டைமில் வந்து மாமியுமே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. உடனே சாரதா கிட்ட இதெல்லாம் நல்லாவா இருக்குதுமா சொல்லுங்கள், புருஷன் முன்னாடி இப்படி வந்து திருட்டுத்தனமாக வந்து சந்தித்து பேசுகிறது என்ன அசிங்கமாக இல்லையா? இப்படி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்து தள்ளிட்டீங்களே, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்ககிட்ட இதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னிருந்தே யோசிச்சுட்டு தான் இருந்தேன். நீங்கள் தான் இப்படியெல்லாம் பிரித்து வச்சு அந்த பிள்ளைங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்தளவுக்கு நேசிக்கிறாங்க. உங்களை எனக்கு வீட்டில் வச்சுருக்கவே பிடிக்கல. ஆனால் அந்த விஜய் தம்பி கேட்குறானோ அவனுக்காக தான் அவங்கள வந்து நான் வீட்டில் வச்சுருக்கிறேன். நீங்கள் அவனை புரிஞ்சிக்கவே மாட்டேறீங்க. ஆனால் அந்த தம்பி உங்களுக்காக எவ்வளவோ பண்ணுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் கிட்ட பேசிட்டு தயவு செஞ்சு என் பின்னாடி வராதிங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு காவேரியை பிடிச்சி வந்து உடனே கங்கா இருந்துக்கிட்டு என்னம்மா என்ன ஆச்சு, இப்போ எதுக்காக காவேரியை வந்து நீ திட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவ என்ன வேலை பார்க்குறா தெரியுமா, நம்மளுக்கு தெரியாமல் தெரியாமல் அந்த விஜய் கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறா. அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன பேசிட்டு போனாங்க அதெல்லாம் நினச்சா இவ இப்படிலாம் பண்ணுவாளா? அது மட்டும் இல்லாமல் ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருக்குது, ஏதோ நான் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சுட்டு இருக்கிற மாதிரியே அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நான் என்னம்மா பண்ணேன், நான் ஒன்றும் அவர்கிட்ட போயிட்டு பேசலையில, நான் கோயிலுக்கு போனேன், அவர் வந்து என்கிட்ட பேசியிருந்தார், அப்போ கூட நான் அவர்கிட்ட வந்து தெளிவாக சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னமோ நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, ஆளாளுக்கு வந்து ஏதோ உங்களை வந்து நான் தான் பிரித்து வச்ச மாதிரியே பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்கம்மா, அந்த ஹவுஸ் ஓனர் மாமியை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க, இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க, அவங்க வாயை அடைச்சிடுவேன், ஊர் வாயை யார் அடைப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உங்களை விட இந்த விஷயத்தில் நான் வந்து ரொம்பவே தெளிவான முடிவு எடுத்துட்டேன், விஜயை விட்டு விலகணும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து கிளியராக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து பெரிய ட்விஸ்ட்டு வந்து இங்கே விஜய் வந்து மறுபடியுமே எப்போ பார்த்தாலும் காவேரியை பற்றியே வந்து வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. காவேரி வந்து எப்படிலாம் என்னை அவாய்ட் பண்ணுறா, அவள் என்ன பண்ணாலும் வந்து நான் அவளை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இவன் என்ன அவளே வேணான்னு சொல்லிட்டு இது பண்ணாலுமே இவன் மறுபடியும் மறுபடியும் காவேரி காவேரின்னு சொல்லிட்டு காவேரியை தேடி போகிறதும் காவேரி புராணத்தையே பாடிட்டு இருக்கிறான், இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இங்கே பாட்டியும் விஜயோட சித்தியும் வந்து பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து டிவோர்ஸ் வாங்கிடுவோம் காவேரி கிட்ட வந்து விஜய்க்கே தெரியாமல், இது சூப்பர் ஐடியா தான், கண்டிப்பாக இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேரவே முடியாது இனி அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டில் அந்த ஃபார்ம்லாம் வாங்கிட்டு அந்த நோட்டீஸ் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம காவேரி வீட்டில் போயிட்டு பாட்டியும் விஜயோட சித்தியும் போயிட்டு நிற்கிறாங்க. இவங்க வந்ததுமே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த ஃபார்மை வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து கொடுக்குறாங்க இந்தா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியல, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இது டிவோர்ஸ் நோட்டீஸ் தான், இதில் வந்து சைன் போட்டு கொடுத்துரு காவேரி, தயவு செஞ்சு எங்களை கஷ்டப்படுத்த வேணாம், வயசான காலத்தில் நாங்கள் வந்து விஜய் நினச்சி ரொம்பவே வந்து கவலைப்பட்டுட்ருக்குறோம், இதில் வந்து நீ வந்து சைன் போட்டு கொடுத்துரு, சைன் போட்டு கொடுத்துட்டா அவ்வளோதான், நீயும் விஜயும் எப்போவுமே சேரவே முடியாது அப்படின்னு வந்து ஒரு பெரிய ஷாக் கொடுக்குறாங்க.
இதை கேட்டதும் நம்ம காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சாரதமாக இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி விஜயோட சித்தி இருந்துக்கிட்டு அடுத்தடுத்து வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ முடிவு பண்ணிட்டே தானே விஜய் விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சும்மா எங்ககிட்ட மட்டும் சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்து திருட்டுத்தனமாக எதுவும் பேசிகிட்டு இருக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சாரதமா இருந்துட்டு கோவப்படுறாங்க. என்னங்கம்மா என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பொண்ணெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்கிறா, நீங்கள் வந்து சொன்னதுலேருந்து அவள் வந்து விஜய்கிட்டலாம் போயிட்டு பேசுகிறதே கிடையாது, உங்கள் வீட்டு பையனை வந்து சொல்லி வைங்க, அவன் தான் வந்து எங்கள் வீட்டு பொண்ணை ஓயாமல் வந்து தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறான், வந்து வலிய வலிய வந்து பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன் சொல்கிறத கேட்டால் நாங்கள் எதுக்கு உங்ககிட்ட வந்து பேச போகிறோம், நீங்கள் விலகிடுங்க. இங்கே பாருமா காவேரி, இந்தா இதில் வந்து சைன் போட்டு கொடு, இதோட வந்து முடிச்சுக்கலாம் சரியா, விஜய் வந்து எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டான், அவன் வந்து கேட்குற நிலமையிலே இல்லை, உன் மேலே வந்து அவ்வளோ பைத்தியமாக இருக்கிறான், அதனால தான் நாங்கள் வந்து அவனுக்கே தெரியாமல் இப்படிலாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நியாயமாக இருக்குதா, அவங்க ரெண்டு பேரும் வாழ போகிறாங்க, அவங்களுக்கே வந்து அவ்வளோ பாசம் இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவ்வளோ காதல் வச்சுருக்குறாங்க, இவங்களுக்கு இடையில நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுறது வந்து தப்பு ரொம்பவே, இது மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்கள் மேலே தான் கோவப்படுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, கோவப்பட்டாலும் கோவப்படட்டும், என் பேர பிள்ளை வந்து நல்லா இருக்கணும், அதுதான் சந்தோஷம், இந்த காவேரி கூட சேர்ந்து வாழ்ந்தால் மறுபடியுமே வந்து அவன் உயிருக்கே ஆபத்து, பசுபதி என்னன்னாலும் பண்ணுவான், அது எங்களால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே சாரதம்மா யோசிக்கிறாங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை வாங்கி பார்த்தீங்கன்னா சைன் போடுறதுக்காக போகிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு இப்போ என்ன அவசரம் காவேரி, இரு பார்த்துக்கலாம், அதை வச்சிரு, இவங்களுக்கு சைன் போட்டு தானே கொடுக்கணும், சைன் போட்டு கொடுக்கலாம், நீங்கள் கிளம்புங்க, சைன் போட்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பாருங்கள், குழப்பிக்க வேணாம், சைன் போட்டு கண்டிப்பாக தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் விஜயோட சித்தியும் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவினுக்கு வந்து விஷயம் தெரிய வருது. இங்கே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, முழுசாக நம்ம விஜய் காவேரியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க விஜயோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வீட்டுக்கு வந்த குமரன் கிட்ட வந்து சொல்ல, குமரன் மூலம் நிவினுக்கு விஷயம் தெரிஞ்சு பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, விஜய் காவேரி வாழ்க்கையில் இவங்களே ஒரு முடிவெடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இது வந்து அவங்களுக்கு தெரியாது, நமக்கு மட்டும் தானே தெரியும், இந்த விஷயத்தில் நம்ம அமைதியாக இருக்கிறது ரொம்பவே தப்பு, காவேரி வந்து விஜய் நல்லா இருந்தால் போதும், நம்மளால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவள் விஜய் விட்டு ஒரேடியாக பிரியறதுக்கு கூட முடிவெடுப்பா, அப்படிப்பட்ட கேரக்டர் தான், நம்ம வந்து இந்த விஷயத்தில் எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து களத்தில் இறங்குறாரு. நிவின் இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும் ப்ரோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர சொல்கிறாங்க. நம்ம விஜயும் நிவீனும் வந்து தனியாக மீட் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிவின் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் நடக்குது, காவேரி எதுக்காக உங்கள் விஷயத்தில் உங்களை அவாய்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பாட்டி, உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான். அவங்க வந்து காவேரியை வந்து உங்களை விட்டு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு காவேரி கிட்ட இதை பற்றி பேசினாங்க, இப்போ வந்து அவங்க டிவோர்ஸ் வரைக்குமே போயிட்டாங்க. காவேரி பற்றி உங்களுக்கு தெரியும், காவேரி நீங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு கூட பிரியறதுக்கு அவள் முடிவெடுத்துருவா. அவள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்கிறா. ஏன்னா அவளால் தான் உங்களுக்கு வந்து பசுபதினால பிரச்சனை வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ரொம்பவே வந்து பேசி தான் இப்படிலாம் வந்து பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே நிவின் இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து சொல்ல, எல்லாத்தையும் காரணம் பாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு பயங்கரமாக வீட்டுக்கு போயிட்டு பாட்டியை பிடிச்சி வந்து கத்திட்டு இருக்கிறாரு. பாட்டி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு நல்லது பண்ணுறேன்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து என் வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டு இருக்கிறீங்க. காவிரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காவிரி இப்போ இருக்கிற நிலமை என்னன்னு தெரியுமா? நீங்கள் இப்படிலாம் பண்ணதை நான் கண்டிப்பாக மன்னிக்கவே மாட்டேன். பாவம் காவிரி எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பாட்டியை வந்து நம்ம விஜய் வெளுத்து வாங்க போகிறாரு. பாட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலுமே விஜய் வந்து கேட்க போகிறதில்ல. இந்த இடத்துல விஜய் வந்து நம்ம காவிரி பிரெக்னண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்தடுத்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.